ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு பிள்ளையே, உன் இல்லத்திற்குள் உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர் வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அவர் உன் இல்லத்திற்கு வருவதற்கு மிகவும் ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் ஒரு தீய சக்தி அவரை உள்ளே வரவிடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறது. என் குழந்தையே, அம்மா அப்படி என்ன தீய சக்தி என் இல்லத்தில் இருக்கிறது? என் இல்லத்திற்கு வர நினைக்கின்ற அந்த நல்லவர் யார் என்று என் குழந்தை நீ கேட்கிறாய் அல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக உன் அம்மா அதற்கான பதிலை உனக்கு சொல்கிறேன். அதற்கு முன்பாக என் குழந்தை நீ சில விஷயங்களை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் சில விஷயங்கள் உனக்கு தெரிந்து கொள்ள வேண்டியது கட்டாயமான விஷயமாக மாறிவிட்டது. எதுவுமே தெரியாதது போல என் குழந்தை நீ இருந்து கொண்டிருக்கிறாய். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை அறியாமல் இருக்கின்றாய். உன் இல்லத்திற்குள் தீய சக்தி இருக்கிறது என்று நான் சொல்லாவிட்டால் நிச்சயமாக உனக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு கிடையாது. என் குழந்தையே, தீய சக்தி என்பது உன் இல்லத்தை சுற்றி வருகின்ற கெட்ட ஆவியோ கெட்ட விஷயங்களோ கிடையாது. உன் இல்லத்தில் இருக்கின்றவர்களினுடைய எதிர்மறையான எண்ணங்கள்தான் அம்மா தீய சக்தி என்று சொல்கிறேன். வீட்டில் எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருப்பதால் உன்னுடைய வீட்டில் எப்பொழுதும் சண்டை சச்சரவுகள் இருந்து கொண்டே இருக்கிறது. உன் இல்லத்திற்கு வரவேண்டும் என்று வாசலில் நின்று கொண்டுதான் அவர்கள் இருக்கிறார்கள். அதனை உன் இல்லத்திற்கு வர ஆசைப்படுபவர்கள் இங்கே வருவதற்கு வெளியில் நிற்கும் பொழுது இவை அனைத்தும் அவர்களை வரவிடாமல் தடுத்து வைத்திருக்கிறது. என் தங்கமே, உன் இல்லத்திற்குள் வருவதற்கு ஆசைப்பட்டது வேறு யாரும் கிடையாது, அது உன்னுடைய குலதெய்வம்தான். என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வத்தையே உள்ளே வர முடியாமல் அங்கே தீய சக்திகள் நிறுத்தி வைத்து கொண்டிருக்கிறது என்றால் நீ எத்தகைய பெரிய சிக்கலில் இருந்து கொண்டிருக்கிறாய் என்பதை முதலில் சிந்தித்து பார்க்க வேண்டும். குலதெய்வமானது எப்பொழுதுமே உன் இல்லத்திற்குள் இருக்க வேண்டும். அவர்கள் இருந்தால்தான் உனக்கு பாதுகாப்பு அதிகமாக இருக்கும். உன்னுடைய இஷ்ட தெய்வம் இந்த அம்மா எப்பொழுதும் உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு எந்த ஒரு விஷயம் என்றாலும் முதலில் உனக்காக வந்து நிற்பது உன்னுடைய குலதெய்வம் என்பதை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் அவர்களை தாண்டிதான் உன்னை தொட முடியும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய இஷ்ட தெய்வம் நான் கூட அவர்களுக்கு பிறகுதான் வருவேன். அவர்கள் உன்னுடைய குலத்தை மட்டுமே காக்கின்ற தெய்வம். அதனால் அவர்களுக்கு எப்பொழுதும் உன்னை பற்றிய சிந்தனை மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கும்.
அதனால் என் தங்கமே, அவர்களை நீ உள்ளே வரவழைப்பது என்பது உனக்கு மிகவும் முக்கியமான விஷயமாகும். என் தங்கமே, நீ இன்று செய்யக்கூடிய விஷயம் நிச்சயமாக அவரை உள்ளே வரவழைத்து உன் இல்லத்தில் இருக்கின்ற அந்த தீய சக்தியை வெளியே விரட்டியடித்துவிடும். அதற்கான நேரத்தை தான் நீயும் இப்பொழுது எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். என் தங்கமே, அதனால் உனக்கு இன்று உன் அம்மா சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ பின்பற்றுவாய் ஆனால் நிச்சயமாக அதன் மூலமாக உன்னுடைய குலதெய்வத்தை உன் இல்லத்திற்கு உன்னால் அழைத்து நிலைத்திருக்க வைக்க செய்ய முடியும். என் தங்கமே, இது நாள் வரை நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் அவர்களிடம் இருந்து நிச்சயமாக நல்ல தீர்வு உனக்கு கிடைக்கும். உன் அம்மா எப்படி உன்னை பற்றி சிந்திக்கிறேனோ அதே போலதான் அவர்களும் எப்பொழுதும் உன்னை பற்றி சிந்தித்து கொண்டே இருக்கிறார்கள். அதனால் நீ இனிமேல் இதனை நினைத்து கலங்க வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னை பாதுகாக்கதான் இத்தனை பேர் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இவர்களை எல்லாம் தாண்டி உனக்கு வாழ்க்கையில் எதுவும் நடந்துவிட முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, முதலில் நீ தினமும் காலையில் எழுந்து கோலம் போட்டு முடித்தவுடன் வாசல் தெளித்து கோலம் போட்ட பிறகு தினமும் வாசலில் சூடத்தை ஏற்றி வைத்துவிடு. நீ அது எரிந்து முடிந்தவுடன் அதை அணைத்து விட்டு உள்ளே செல்ல வேண்டும். என் தங்கமே, அதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நீ உன் குலதெய்வத்தை உள்ளே அழைக்கிறாய் என்று அர்த்தம். அதுபோல கோலத்தில் மஞ்சள் குங்குமம் வைத்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். என் குழந்தையே, நீ அந்த சூடத்தை வைப்பது குலதெய்வத்தை உள்ளே வரவழைப்பதற்கு சமம் என்பதை நீயே கூடிய விரைவில் புரிந்து கொள்வாய். நீ தினமும் இப்படி செய்யும் பொழுது நிச்சயமாக உன் இல்லத்திற்குள் உன் குலதெய்வம் நிரந்தரமாக வந்து தங்கி விடுவார்கள். நீ யாருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் உன்னுடைய குலதெய்வத்திற்கு நீ கொடுக்கின்ற முக்கியத்துவம் தான் உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு நல்லபடியாக மாற்றி கொடுக்கும் என்பதை நீ மறந்துவிடாதே. என் பிள்ளையே, எத்தனை நாள்தான் எத்தனை கஷ்டத்தில் நீ இருந்து கொண்டிருப்பாய் என்பதை அம்மா பார்த்து சகிக்க முடியாமல் தான் இப்பொழுது ஓடோடி வந்திருக்கிறேன். என் தங்கமே, நீ இத்தனை நாளும் இது போன்ற கஷ்டங்களில் இருக்காமல் மிக விரைவாகவே இதிலிருந்து மீண்டு நல்ல நிலைமைக்கு வந்து விடுவாய். அதற்குத்தான் உன்னுடைய குலதெய்வம் உன் இல்லத்திற்கு வரப்போகிறார்கள். அதற்கான செயல்களை தான் நீ செய்ய போகின்றாய் அல்லவா? நிச்சயமாக இவை உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுத்துவிடும்.
என் தங்கமே, அது மட்டுமல்லாமல் உன் வீட்டில் இருக்கின்ற நிலைவாசலில்தான் உன்னுடைய குலதெய்வங்கள் குடியிருப்பதற்கான ஏற்ற இடமாகும். அதனால் உன் வீட்டு நிலைவாசலை நீ எப்பொழுதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசல் சுத்தம் செய்து அதற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு மலரால் அலங்கரித்து தீப ஆராதனை நீ காட்ட வேண்டும். வீட்டிற்குள் பூஜை செய்யும் பொழுது உன்னுடைய பூஜை அறையில் செய்கின்ற தீப ஆராதனை உன்னுடைய நிலைவாசலுக்கும் நீ காட்ட வேண்டும். ஏனென்றால் அங்கேதான் உன்னுடைய குலதெய்வம் குடியிருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. என் தங்கமே, இதையெல்லாம் செய்யும் பொழுது அவர்கள் நிரந்தரமாக உன் இல்லத்திற்குள் குடிபுகுந்து விடுவார்கள். யாரும் அதனை அங்கே தடுத்து நிறுத்த முடியாது. அதன் பிறகு உன் இல்லத்தில் இருக்கின்ற எல்லா தீய சக்திகளும் அங்கிருந்து ஓடி சென்றுவிடும். அவர்கள் உனக்காக உன்னை காப்பாற்றுவதற்காக உன் இல்லத்தின் வாசலில் நிற்கப் போகிறார்கள். என் தங்கமே, இது ஒன்று உனக்கு வாழ்க்கையில் போதாதா? நிச்சயமாக உன்னை தீய சக்திகள் எதுவும் நெருங்காமல் அவர்கள் இருந்து பாதுகாப்பதோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கும் உனக்கு உறுதுணையாக நின்று கொண்டிருப்பார்கள். அவர்களை அன்போடு வரவேற்று என் குழந்தை நீ செய்கின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு மிக பெரிய விருப்பத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த அம்மா எல்லோரையுமே நல்லபடியாக அரவணைத்து காத்து கொண்டிருப்பது எத்தனை உண்மையான விஷயம் என்று நீ நம்புகிறாயோ அத்தனை அளவிற்கு உன்னுடைய குலதெய்வத்தை நீ நம்ப வேண்டும். தீராத பிரச்சனைகள், மனக்கவலை என்று வரும்பொழுது, திக்கு தெரியாமல் நிற்கும் பொழுது உன்னை காக்க ஓடோடி வருவது உன்னுடைய குலதெய்வம் என்பதை நீ மறக்கக்கூடாது. குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டியதை சரியாக செய்து அவரை உன் இல்லத்திற்குள் வரவழைத்து விட்டால் நிச்சயமாக சந்தோஷம் உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். என் குழந்தையே, சிலருக்கு குலதெய்வம் தெரியாமல் இருக்கலாம். அவர்கள் இப்படி நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு தீப ஆராதனை காட்டும் பொழுது நிச்சயமாக அவர்கள் குலதெய்வம் அதில் வாசம் செய்வார்கள். உன்னை அறியாமலேயே நீ உன் குலதெய்வத்தை வணங்குகிறாய் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என்னுடைய அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி, ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.